பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு துவங்க இருக்கின்றது. குரோதி வருடம் முடிந்து விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு உதயமாகி இருக்கின்றது. மேஷ ராசியிலே அதிகாலை 3:31 மணி அளவில் சூரியன் பிரவேசிக்க இருக்கின்றார். இந்த பூஜை வழிபாட்டு முறைகளை நாம் முன்தினமே ஞாயிற்றுக்கிழமையே வீட்டிலே உள்ள மூத்த பெண்கள், சுமங்கலிகள் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் பூஜை அறையில நல்ல சாணம் போட்டு மெழுகி சுத்தப்படுத்தி ஒரு மனைப்பலகை போட்டு அந்த மனைப்பலகையிலே ஒரு மாக்கோலம் இட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பெரிய தாம்பாளத்துல நம்ம முக்கணிகளையும் அடுக்க வேண்டும். மா, பழா, வாழை, இதுதான் முக்கணிகள் சொல்றோம். அது கூட நீங்க ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, அன்னாசி பழம், வெள்ளரி பழம் போன்றவற்றையும் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். அழகாக அந்த பூ இதில் அடுக்கி அது மேல கொஞ்சம் மல்லிகைப்பூ, இல்லைன்னா மஞ்சள் கொன்றைப்பூ, இல்ல நல்ல செவந்தி பூ வைத்து கொஞ்சம் இது தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, அதே மாதிரி அந்த தாம்பூலத்துல வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல் இதெல்லாம் வச்சுக்கணும். இது கூட முக்கியமானது ஒரு கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி. ஏன்னா அந்த முகம் பார்க்கும் கண்ணாடியின் மூலமாகத்தான் நம்முடைய முன்னோர்களை நம்மளை ஆசீர்வதிக்கின்றார்கள் என்பது ஐதீகம். அதனால பூஜை கும்பிட்டுட்டு நம்ம கண்ணாடியும் பார்த்தோம்னா தான் அந்த முகக்கண்ணாடி மூலமாக நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்கள். இன்னொரு தாம்பாளத்தில் கூட நீங்க சில பேர் நகைகள் நிறைய இருந்தா நகையா வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு பவுன் காசு, கால் பவுன் காசு, அரை பவுன் காசு, உங்களுடைய சக்திக்கு ஏற்ப, இல்ல வளையல் தான் இருக்குதுன்னா ஒரு வளையல், இல்ல மோதிரம் தான் இருக்குதுன்னா மோதிரம், ஏதாவது ஒரு தங்க நாணயத்தை வைத்து அந்த வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கயிறு வைத்திருக்கக்கூடிய பூ பழம் வைத்திருக்கக்கூடிய தட்டிலே வைத்து ஒரு எலுமிச்சங்கனி. ஏன்னா எலுமிச்சங்கனிங்கிறது தான் ராஜகனின்னு சொல்லுவாங்க. நம்ம திருஷ்டியை போர்ப்பது, நம்முடைய வளத்தை கொடுப்பது அந்த எலுமிச்சை ஆகும். அதே மாதிரி இன்னொரு தட்டுல நவதானியங்களையும் நம்ம வைத்துக் கொள்ளலாம். நவதானியங்கள் இல்லைன்னா ஏதாவது ஒரு வகை தானியங்கள். சில பேர் அரிசி, பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், பேரிச்சை போன்றவற்றை வைப்பார்கள். உங்களுடைய குல வழக்கப்படி என்னெல்லாம் வைத்து கும்பிடுகின்றீர்களோ அதெல்லாம் வைத்து தாராளமாக கும்பிடுங்கள். ஒரு பித்தளை அல்லது செம்பு கலசத்தை தண்ணீரை நிரப்பி அந்த தண்ணீர்ல கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு துளசி இலையை போட்டு அதை கண்ணாடியில் முதலில் எல்லா பொருட்களையும் நம்ம பார்க்க வேண்டும். இதனை கனி காணுதல்பாங்க. சித்திரை கனி, விஷு கனின்னு சொல்லுவாங்க. அதிகாலையில சில வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 3:30 மணிக்கே குடும்ப தலைவி எழுந்து அந்த பூஜை ரூம்ல வைத்திருக்கக்கூடிய அந்த முக்கணி, வைத்திருக்கக்கூடிய நகை, அதே மாதிரி தங்க காசு, எலுமிச்சை கனி வைத்திருக்கக்கூடிய தட்டை கொண்டு வந்து ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் பார்க்கும் வகையிலே எல்லோரையும் ஒரே சேர பூஜை அறையிலோ அல்லது அவரவர்கள் அறையிலேயோ தாராளமாக பார்த்து வணங்க வேண்டும். அதற்கப்புறம் வாசல்ல வண்ணக்கோலம் பெரிதாக போட்டு அதில் நடுவிலே ஒரு கிழக்கு முகமாக விளக்கை ஏற்றி மகாலட்சுமியை வரவேற்க வேண்டும். எல்லோரும் கண்ணாடியில் இருக்கும் தாம்பூலத்தில் இருக்கும் அத்தனை பொருளையும் பார்த்த பின்பே பூஜைக்கு சர்க்கரை பாயாசம் இல்லைன்னா வேற இனிப்பு நைவேத்திய பதார்த்தங்களை தயார் செய்து அதை படைத்து எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அரிசி, பருப்பு, தாம்பூலத்தில் உள்ள நவதானியங்கள் இல்லை எல்லா வகை கனிகளையும் சித்திரை மாதத்திலே வைத்து நற்பவி உண்டாகட்டும், நற்பவி உண்டாகட்டும் என்று மனவார நம்ம நெஞ்சுருகி இது பண்ணும்போது நம்மளுக்கு எல்லா வகையான வளமும் இந்த சித்திரை புத்தாண்டிலே கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சித்திரை புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா மேஷராசியிலே சூரியன் உச்சமாக இருக்கின்றார். அதே மாதிரி சுக்கிரன் உச்ச பலத்தோடு மீன ராசியிலே இருக்கின்றார். ஆக இந்த மாதிரி சில பேருடைய ஜாதகங்கள் ராமபிரான் ஜாதகம் போல சந்திரன் உச்சமாக இருக்கும், இல்லை சந்திரன் ஆட்சி பீடத்திலே இருக்கும், செவ்வாய் உச்சமாக இருக்கும். ஆக இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது நமக்கு எல்லா வளமும் நலமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி இந்த சித்திரை மாதம்ங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்கு உண்டான இதெல்லாம் கண்டிப்பாக பண்ண வேண்டும். சூரியன் மேஷராசியிலே பிரவேசிக்கும் முதல் நாளே சித்திரை திருநாள். சித்திரை மாதத்தின் முதல் நாள் தான் பூமியை பிரம்மா படைத்ததாக புராணம் கூறுகின்றது. சித்திரை மாதத்து சுக்லபட்சத்து வெள்ளிக்கிழமையிலே பார்வதியை வழிபட்டால் குடும்பத்திலே மகிழ்ச்சி பெருகும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நெய் தீபம் ஏற்றி குபேரன் மனைவி சித்ரா தேவி வழிபட்டால் செல்வம் பெருகும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று உப்பில்லாத உணவை ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்தால் ஆயுள் பலம் கூடும். சித்திரை மாத பரணி நட்சத்திர நாளிலே பைரவரை வழிபாடு செய்தால் காரிய தடைகள் விலகும். பைரவருக்கு தயிர் அன்னம் படைத்தால் எதிரி பயம் நீங்கும். சித்திரை மாத மூல நட்சத்திர தினத்தன்று லட்சுமி நாராயணரை வணங்கினால் எல்லா வளமும் நலமும் கிட்டும். இந்த சித்திரை மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா வருஷ பிறப்பன்னைக்கு சூரியனை வணங்கி சூரிய நாராயணரை வணங்க வேண்டும். சூரியனுக்கு அதிபதியான சிவபெருமானை வணங்க வேண்டும். நம்ம வீட்டில் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு தரிசனம் சென்று இறைவனை வணங்கி வருவது மிகச் சிறந்ததாகும். சித்திரை மாத சுக்லபட்ச திருதி என்று சிவபார்வதி வணங்கி தானம் செய்தால் எல்லா வளமும் நலமும் கிட்டி சிவலோகம் அடையலாம். சித்திரை மாத நாளன்று கேரளாவில் உள்ள கோயில்கள்ல பக்தர்களுக்கு 1 ரூபாய் நாணயத்தை பிரசாதமாக வழங்குவார்கள். இது கை நீட்டம் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு 1 ரூபாய் காயினாவது பெரியவர்கள் அல்லது மகான்கள் அல்லது கோயிலிருந்து நம்ம வாங்குவது அந்த சித்திரை விஷு நாணயம்னு சொல்லுவாங்க. மீனாட்சி தன் திருக்கல்யாணத்தை தொடர்ந்து 12 ஆண்டுகள் கண்டால் அவரது தலைமுறைக்கே தோஷ நிவர்த்தி ஏற்படும். மீனாட்சி திருக்கல்யாணத்தை நேரில் பார்த்து தரிசித்தால் கலத்திர தோஷ பாவம் நீங்கும். அதே மாதிரி நாக தோஷங்களும் விலகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலே நடக்கக்கூடிய தேர் திருவிழாவிலே கலந்து கொண்டு வடம் பிடித்திழுத்தால் வழக்குகளிலே வெற்றி கிட்டும். சிலப்பதிகாரத்திலே பூம்புகாரில் இந்திர விழா சித்ரா பௌர்ணமி என்று நடந்ததாக கூறப்பட்டுள்ளது. சித்திரை மாதத்திலே தாகத்தில் இருப்பவருக்கு மோர் தானம் செய்தால் ஜென்மாந்திர பாவங்கள் விலகும். சர்க்கரை கலந்து பானகம் கொடுத்தால் வைகுண்ட வாசம் கிட்டும். சித்ரா பௌர்ணமி திதி தேவர்களுக்கு உகந்தது. எனவே இந்த நாள்ல நம்ம இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல மதுரையை தவிர திருவல்லிக்கேணி, பெரும்புதூர், ஸ்ரீபெரும்புதூர், குருவாயூர், திருப்பதி, ஸ்ரீரங்கம், திருப்புகனூர், வேதாரண்யம், திருவையாறு, காஞ்சிபுரம் ஆகிய ஊர்களையும் சிறப்பாக வழிபாடு நடத்தப்படும். சித்திரை மாதத்திலே பிறப்பவர்கள் கல்வி அறிவு உடையவர்கள், நல்ல செயல் செய்பவர்கள், சுவையான உணவு மீது நாட்டம் உடையவர்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. சித்திரை முதல் நாள் திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே அன்னாபிஷேகம் நடக்கும். இரவிலே உற்சவர் ஊர்வலம் கண்கொள்ளா காட்சியாகும். சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதால் ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம், கல்வி தோஷம் நீங்கும். சித்திர மாத பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய திருதியை அக்ஷய திருதின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பகவான் மச்சாவதாரம் எடுத்தார். ஆகவே மத்ஸ்ய ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. சித்திரை மாத சுக்லபட்ச அஷ்டமியிலே அம்பிகை பிறந்ததாக கூறுகிறார்கள். புனித நதிகளில் நீர்வாடுவது நல்லது நலம். யமதர்மனின் கணக்காரனான சித்திரகுப்தன் தோன்றியது சித்திர மாத பௌர்ணமி அன்னைக்கு. அந்த அன்னைக்கு நம்ம நீலாதேவி மற்றும் கர்ணிகாம்பாள் ஆகியோரை சித்திரகுப்தன் மணந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஆக சித்திரகுப்த வழிபாடு செய்வது ஸ்ரீரங்கத்திலே கஜேந்திர மோட்ச விழா சித்திரை மாதத்திலே நடந்ததாக கூறப்படுகின்றது. ஆக சித்திரை மாதத்திலே பலவிதமான விசேஷங்கள் நடைபெறுகின்றன. அந்த சித்திரை பிறந்த நாளன்று தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டை வரவேற்று நம்ம சித்திரை விஷு கனி பார்த்து இறைவன் அருளாலும் முன்னோர்கள் அருளாலும் எல்லா வளமும் நலமும் அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.